நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என் நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒரு ஜாதக ஆய்வினை ஒவ்வொரு நாளும் மேற்கொண்டு வருகிறோம். இந்த ஜாதகங்கள் எங்கிருந்து எடுக்கப்படுகின்றன என்று பார்த்தால், நம்ம Kadavul Arul TV கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் அனுப்பிய ஜாதகங்கள் தான். ஒரு முறை அனுப்பினால் போதும். ஆனால் பேர் கண்டிப்பாக போடுங்க. டேட்டா பர்த்து, டைமாக பர்த்து, பிளேஸாக பர்த்து போட்டு ஒரே ஒரு கேள்வி கேளுங்க போதும், கண்டிப்பாக பதில் சொல்கிறோம். நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்தமைக்கு மிக மிக நன்றி. இந்த நேரத்தில் எனக்கு இந்த ஏழ்வு ஜாதகத்தை, அதாவது ஜோதிடத்தை எனக்கு கற்றுத்தந்த திரு pothuvudaimoorthy அவர்களுக்கு நான் இந்நேரம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இப்போது நாம் ஒரு ஜாதக ஆய்வினை பார்ப்போம். இந்த ஜாதகர் பெயர் குறிப்பிடவில்லை. ஏன் பெயர் சொன்னால் எங்களுக்கு ஐடென்டிஃபிகேஷனுக்கு ஆகும். இது நாங்கள் அது போட மாட்டோம், பேர் சொல்ல மாட்டோம். பட் இருந்தாலும் நீங்கள் பேர் கண்டிப்பாக குறிப்பிடுங்க. டேட்டா பற்றி, டைமாக பற்றி, பிளேஸாக பற்றி ஒரு கேள்வியை கேளுங்க, அழகாக பதில் சொல்லுவோம். சரி, இப்போ இந்த ஜாதகரை பார்க்கலாம். 5/5/1980 பிறந்திருக்கார். 9:29 PM, அதான் இரவு, சென்னையில் பிறந்திருக்கார். இவர் ஒரு ஆண் ஜாதகர். இன்றைக்கி வயசு இவருக்கு என்ன நடக்குதுன்னா 20 + 24, ஒரு 44 வயசு நடந்துகிட்ருக்கு. இவர் என்ன கேள்வி கேட்கிறார்? நான் இழந்ததை மீண்டும் பெறுவேனா, என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னு கேட்குறார். அதாவது இவர் நிறைய லாஸ் ஆகிட்டு இருக்கு போல், இப்போ அது திரும்ப கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு நிலையை கேட்குறார். இப்போ இவருடைய ஜாதகத்தை ஜென்ரேட் பண்ணி பார்க்கும்பொழுது மேஷத்தில் சூரியன் புதன், சுக்கிரன் மிதுனத்தில், செவ்வாய் குரு, சனி ராகு பகவான் சிம்மத்தில், சந்திர பகவான் தனுசுவில், கேது பகவான் கும்பத்தில் இருக்கிறார்கள். பிறப்பு லக்னம் என்பது தனுசு லக்னம். இன்றைய வயதின் லக்னம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஏழ்வி லக்னம் மேஷமாக வருகிறது. இந்த மேஷத்தினுடைய அதிபதி எங்கே இருக்கிறார் செவ்வாய் பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5ஆம் இடத்துல இருக்கார். அவர் 1க்கும் 8க்கும் ஆதிபத்தியம் உடையவர். அதாவது ஜாதகரே பிரச்சனையை தேடி போவார், கடன் காட்சிகள் இதெல்லாம் பிரச்சனைகளை வம்பு வழக்கை தேடி போவார் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. 1க்கும் 8க்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் பகவான் 5ஆம் இடத்தில் இருக்கிறார். நல்லா இருக்காரா? சூப்பராக இருக்கார்.
சார், இவருக்கு என்ன நட்சத்திரம் போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வினி 4 பாதம் முடிஞ்சு போச்சு, பரணி 1 போயிட்டுருக்கு. பரணி 1 அப்படின்னாக்கா அதனுடைய அதிபதி யார்? சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் 3ஆம் இடத்துல இருக்கார். 2க்கும் 7க்கும் ஆதிபத்தியம் பெற்று 3ஆம் இடத்துல இருக்கிறார். நல்லா இருக்காரா? சூப்பராக இருக்கார் ஜாதகர். ஆனால் பார்த்தீங்கன்னா இவர் கேள்வி என்ன, லாஸ் ஆகிருக்கு ஏன் அப்படின்னு கேட்குறார். இவரை பொறுத்தவரையிலையும் 10ஆம் இடத்தை நம்ம பார்க்கணும். இந்த 10ஆம் இடத்தை அதிபதி சனி பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னா அவரும் 5ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார். அதாவது 5ஆம் இடங்கிறது மேலோட்டமாக பார்க்கும்பொழுது நல்ல இடமா தெரிகிறது. ஆனால் இந்த 10ஆம் இடத்துக்கு அவர் 8ஆம் இடத்துல போயிருக்கிறார். இங்கேருந்து எண்ணிட்டு வாங்க, 1 2 3 4 5 6 7 8. அப்போ அவருக்கு தொழில் உத்தியோகம் எதுவும் சரியில்லை, அவர் செய்யக்கூடிய விஷயங்கள் திருப்திகரமாக இல்லை அப்படின்னு சொல்லலாம். இப்போ இங்கே என்ன நட்சத்திரம் போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆரம்பத்தில் சூரிய பகவானுடைய நட்சத்திரம் 3 வருஷம் போகும், இயங்கும். அதாவது 1 வருஷம் 1 மாதம் 10 நாள் இன்ட்டு 3 போட்டுங்க. அப்போ 3 வருஷம் 4 மாதம் சூரிய பகவானுடைய நட்சத்திரம் இயங்கும். அவர் இந்த லக்னத்துக்கு 5க்கு ஆதிபத்தியம் பெற்று லக்னத்தில் உட்காந்து நடத்துகிறார். இருந்தாலும் கூட இந்த 10ஆம் இடத்து அதிபதி உங்களுக்கு 8ல் போய் இருந்ததால் இவருக்கு இந்த ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் எல்லாம் அஸ்வினி போகும். அஸ்வினி 1 2 3 4 பாதங்கள், அது 4 வருஷம் 5 மாதம் 10 நாள். அதனுடைய அதிபதி எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11ல் தான் இருக்கார். பட் இருந்த போதிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த 10ஆம் இடத்தை அதிபதி 8ல் போய் மறைஞ்சதால் இவர் வருமானம் வந்தாலும் அது செலவினங்களுக்கே சரியாக இருக்கிறது. அஸ்வினி முடிஞ்சு பரணியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 10ஆம் இடத்துக்கு இது வந்து 1 2 3 4 5 6ஆம் இடமாகுது. 10க்கு 6ஆம் இடத்துல போயிட்டார் பரணி. அப்போ அஸ்வினி 4 வருஷமும் சரியில்லை, பரணியும் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி 4 வருஷம் பரவாயில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஏஎல்பிக்கு 11ல் இருந்தது. ஸோ சனிக்கு 7 தான் இருந்தார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓரளவுக்கு அந்த 4 வருஷம் போகும். ஆனால் இப்போ இந்த பரணி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பிரச்சனை. மொத்தத்திலே டோட்டலாக வந்து இந்த தொழில் ஆரம்பித்ததுலேருந்து இந்த லக்னம் வந்ததுலேருந்தே பிரச்சனை தான். ஏன்னா 10க்கு அதாவது 5ஆம் இடத்துல போய் அமர்ந்தது, 10க்கு 8ல் போய் அமர்ந்ததால் பிரச்சனை. இந்த பரணி பூரா போய் சூரியன் வரும். பரணி 4 நட்சத்திரமும் போய் முடிஞ்சு சூரியன் வரும் பொழுது தான் இது ஓரளவுக்கு சரியாகும். இல்லை அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஏஎல்பி வரணும். இந்த ஏஎல்பி வரும் பொழுது லக்னாதிபதி சுக்கிரன் 2ல் இருக்கார், 7 குடையவன் 4ல் இருக்கார். ஸோ 10 குடையவன் சனி அவர் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துக்கு 7 இருப்பார். அப்போ இந்த லக்னம் செல்லும் பொழுது தான் அது எப்போ அப்படின்னா, அது இன்னும் இது 2018 ஆரம்பித்து 2028 வரைக்கும் இந்த லக்னம் தான் போகும். அது வரைக்கும் அவருக்கு வந்து கடன் காட்சி வம்பு வழக்குன்னு தான் போகும். இந்த லக்னம் மாறும் பொழுது எப்போன்னா 5/11/2028க்கு பிறகு தான் அவருக்கு வந்து ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். ஏன்னா லக்னாதிபதி சுக்கிரன் 2ல் ஓகே. அதுக்கப்புறம் உங்களுக்கு 10ஆம் இடத்து அதிபதி சனி பகவான் 10க்கு 7 நல்லா இருக்கார். இதுக்கு 4ஆம் இடம் நல்லா இருக்காரா? அதுக்கப்புறம் லக்ன புள்ளி என்னெல்லாம் இயங்கும்னா சூரியன் இயங்கும். சூரியன் 12ல் தான் இருக்கார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் சூரியன் சந்திரன் இயங்குவார். சந்திரனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தாலும் ஓரளவுக்கு இந்த லக்னாதிபதியும் 10ஆம் இடத்து அதிபதியும் நல்ல நிலையில் இருக்கிறதால இதை காட்டிலும் இந்த லக்னம் வரும்பொழுது கொஞ்சம் நல்லா திருப்திகரமாக இயங்கும் என்று சொல்கிறோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
Kadavul Arul TVயை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.